வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிராவில் திருப்பம், அதாவது வந்து shindae ஆட்சி கவரப் போகிறதா, இல்லை shindae உத்தவ் தாக்கரேட்ட பேசிட்டாரா? ஏன்னா லண்டனில் வந்து உத்தவ் தாக்கரே இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் shindae கூட்டிய கூட்டத்தை நாலு அமைச்சர்கள் புறக்கணிக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா shindae சமீபத்தில் அந்த மராத்தா ரீஜியன், ம மர்வாதா ரீஜியன் அங்கே போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஆப்சண்ட், சிட்டிங் எம்எல்ஏக்கள் ஆப்சண்ட். இது பரபரப்பை மேலும் கூட்டியிருக்கிறது. அதாவது shindae வந்து ஏக்நாத் shindae வந்து வேணும்னே உத்தவ் தாக்கரேக்கு சப்போர்ட்டாக்க சரியில்லாத ஆட்களை போட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் மும்பையிலலாம் பார்த்தீங்கன்னா அமல் அவர் தான் ஜெயிக்க போகிறாரு, அது யார், இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் அப்படின்னு வெளிப்படையாகவே குஜான் கிருத்திக் சிட்டிங் எம்பி அவருக்கு சீட்டு கொடுக்கல. அவர் சொல்கிறார், அதாவது ஏக்நாத் shindae உத்தவ் தாக்கரேக்காக வலிமையான வேட்பாளர்களை போடாமல் டம்மி வேட்பாளர்களை போட்டு உத்தவ் தாக்கரேக்கு சாதகமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரேவுடைய அழைப்பை நான்கு அமைச்சர்கள் தனஞ்சய் முண்டே, ஜாண்டியப்பன், அதுல் சாரா, அப்துல் சதார், சஞ்சய், இவங்க நாலு பேரும் சிட்டிங் அமைச்சர். இந்த நாலு பேரும் முதலமைச்சர் கூட்டத்தை புறக்கணிக்கிறாங்க. ஒரு பக்கம் நாலு பேரும் முதலமைச்சர் கூட்டத்தை புறக்கணிக்கிறாங்க. மர்வாதா ரீஜியனுக்கு போன shindae அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், shindae ஆதரவு எம்எல்ஏக்கள் அவங்களும் ஆப்சண்ட். அப்போ டோட்டலாக ஒரு விஷயம் புரியுது, உத்தவ் தாக்கரே அவர்களை நோக்கி இப்போ எல்லாம் போக தயாராகிட்டாங்க. இதில் ரெண்டு விஷயம் பேசப்படுது. உத்தவ் இப்போ இப்போ இருக்க shindae அவர்கள் டபுள் கேம் விளையாடுறாரு. அவர் உத்தவ் தாக்கரேட்ட ஏற்கனவே பேசிட்டாரு. லண்டன் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம இவர் போய் சந்திச்சிருக்காரு, shindae போய் சந்திச்சிருக்காரு. ஒவ்வொரு விவரங்களும் இப்படி தான் வெளியில் வருது. ஸ்கெட்சை போட்டுட்டு தான் லண்டனே போயிருக்காரு தாக்கரே. வந்தவுடன் கண்டிப்பாக ஜூன் இருபத்தொம்போது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அனைவராலும் எதிர்பார்க்கக்கூடிய நாளாக பார்க்கப்படுது. இதுக்கு நடுவில் சானியா முந்தே, இந்த சானியா முந்தே யாருன்னா என்சிபி, அதாவது வந்து நம்ம சரத்பவார் கட்சியிலேருந்து எல்லா ஆட்களையும் நம்ம அஜித் பவார் இழுத்துட்டு போனார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போ ஒரு மூணு எம்எல்ஏக்களை சரத்பவாருக்கு கொண்டு வந்ததில் இவங்களுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு டெல்லியில் வச்சு. அது பெரிய நியூஸாக இப்போ பேசப்பட்டது. அவங்களும் இப்போ உள்ளே வராங்க. அவங்க கொஞ்ச நாளாக சரத்பவார்கிட்ட மனஸ்தாங்கல்ல இருந்து அவங்களும் உள்ளே வராங்க. அப்போ ஆட்சி மாற்றம் எல்லாருக்கும் தெரியும். மேலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஆட்சி கவர போகுது. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து ஒன்று சொன்னோம், மேலே இந்தியா கூட்டணி வந்தாலும் shindae முதலமைச்சர் இல்லை, மோடி வந்தாலும் shindae முதலமைச்சர் இல்லை, எழுதி வச்சுக்கோங்க. அவரெல்லாம் ஆட்சி அமைக்க விட மாட்டாங்க. அப்போ shindae டபுள் கேம் விளையாடுறாரா அப்படின்னு என்ன தோணுது. இன்னொரு என்ன தோணுது என்னென்னா, shindae உத்தவ் தாக்கரேக்கு ஃபேவராக ஆளை டம்மியாக நிறுத்துறாரு ஒன்று.
திடீர்னு பார்த்தா ஒரு நாலு சிட்டிங் மினிஸ்டர் shindae மோசமான ஆள் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த நாலு மினிஸ்டரும் பிஜேபிக்கு போக போகிறாங்களா இல்லை உத்தவ்ட்ட போக போகிறாங்களா? இப்படி ஆனால் ஒன்றே ஒன்று ஆட்சி கவர போகுது. இப்படிப்பட்ட இதில் சரத்பவார் வந்து ஏகப்பட்ட பணம் விளையாடுது. உங்களுக்கு தெரியும், மும்பைனாவே பணம் கொளிக்கக்கூடிய ஏரியா. இப்படி பலவிதமான ஆடுகளத்துக்கு ந நடுவில் நமக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த மீடியா அதை அட்ரஸ் பண்ண மாதிரி தெரியல. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பேசப்படுது. டெல்லியில் பெரிய அளவுக்கு பேசப்படுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் விஷயம் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுங்கன்னா வெஸ்ட் நார்த். வெஸ்ட் நார்த்தில் சிட்டிங் எம்எல்ஏ குஜான் கிருத்திக் அவர் நேற்று என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு காலைல என்ன சொல்கிறாருன்னா, அமல் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து ஜெயிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு காரணம் shindae அவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க எல்லாரும் கட்சியில் ரெண்டாவது கட்ட மாதிரி இருப்பாங்களா, அவங்கெல்லாம் சில பேர் வந்து என்னங்க நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இந்தியா கூட்டணிக்கு சப்போர்ட்டாக அவங்க ஜெயிக்க போகிறாருன்னு சொல்கிறாங்க, அவர் மீது நடவடிக்கை எடுங்கள் அப்படின்னு ஷிண்டேட்டை வலியுறுத்துறாங்க. நடவடிக்கை எடுக்கிறாரா இல்லையான்னு தெரியறதுக்கு முன்னாடியே அமராவதியுடைய சிட்டிங் எம்பி ஆனந்தரா அப்துல் அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை குஜான் சொல்கிறது ரைட்டு தான்ட்டார். அப்போ ஷிண்டேக்கான நெருக்கடி கூடுது. ரெண்டு பேர் சிட்டிங் எம்பி, நீங்கள் uthavthackrae சப்போர்ட்டாக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவங்க வந்து ரெண்டு பேரும் கவர்னர் பதவியை கேட்டாங்க, வரக்கூடிய தகவல் கவர்னர் பதவியை கேட்டாங்க, மேலே வந்து மோடி வரமாட்டாருங்கிற போல தெரியுது, அதனால் இப்போவே உஷாராகி ஷிண்டேவை திட்டி வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ராம்தாஸ் கதம். ராம்தாஸ் கதம் வந்து பெரிய அளவுக்கு இன்னைக்கு பேசக்கூடிய பெயராக போயிடுச்சு. ஏன்னா அவர் எந்த மாதிரியான ரூட் எடுக்க போறாருங்கிறது தெரியல. இன்னொரு பக்கம் union minister Kapil Patel, union minister Kapil Patel என்ன சொல்றாரு, இப்போ இருக்க யூனியன் மினிஸ்டர் பிஜேபி பனவந்தா தொகுதி, அவர் என்ன சொல்றாரு, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ஆளுங்க எனக்கு யாரும் வேலை செய்யவே இல்லை அப்படின்னு அவர் ஒரு குறை. இப்போ தொடர்ச்சியாக இவ்வளோத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்று புரியுது, பிஜேபியில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் மினிஸ்டர் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் திட்டுறாரு. ஷிண்டேல இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி ஷிண்டேவை திட்டுறாரு. shindae கட்சிக்காரங்க இல்லை இல்லை இந்த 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 எம்எல்ஏக்களை திட்டுறாங்க. இதெல்லாம் ஒன்றுமே க கவலையே படாமல் நம்ம uthavthackrae லண்டனுக்கு போயிட்டார். இப்போ ஆட்சி பிட்னாவிஸ் வந்து பேசி பிட்னாவிஸ் கூப்பிட்றாரு பொழுது யாரும் போகல. ஏன்னா மொத்தமாக வந்து இரநூத்தி எண்பத்தெட்டு எம்எல்ஏக்கள், இப்போ நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி மூணு பிஜேபி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாற்பது பேரை கொண்டு போயிட்டார் shindae. இந்த பக்கம் நம்ம இவரது வந்து சிவசேனாவுக்கு பதினேழு தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அடுத்து நடக்க போவது என்ன? எல்லாரும் அரசியல் புரசலாக சொல்கிறது என்னென்னா, சிவசேனா என்ன சொல்கிறாங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் எங்களுக்கு வேணாம், மாநிலத்தை நான் ஆண்டுக்கிறேன், ஒரே ஒரு மினிஸ்டர் மட்டும் ஒருத்தர் கேட்குறாரு பொழுது சஞ்சய் ராவத்துக்கு யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, அவருக்கு மட்டும் கொடுத்துருங்கிற மாதிரி டிமாண்ட் வைக்கிறாரு. ஜூன் ஒன்றாம் தேதி இதை பேசுவாங்க. சிவசேனா தன்னுடைய எண்ணிக்கையை குறைத்து கொண்டு மகாராஷ்டிராவில் முதலமைச்சராக வேண்டும்ங்கிறது தான் உத்தவ் தாக்கரே, அதுதான் இயற்கையும் கூட எண்ணம்.
அப்போ இந்த ஸ்கெட்செல்லாம் எப்படி போயிட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லைங்க, ஏற்கனவே உத்தவ் தாக்கரேவுடைய பையன் ஆதித்ய தாக்கரே அவர்கிட்ட shindae அவங்க பையன் கல்யாண் அவர் ஏற்கனவே பேசிட்டார் ஒரு ரவுண்டு. இது ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல நடந்தது, மும்பைக்கு ரொம்ப வெளியில். அதற்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர் லண்டனுக்கு போய் இப்போ இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேட்ட பேசிட்டார், என்னென்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டாரு. இது இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு தெரியும். ஏக்நாத் shindae நம்பி போன இந்த முப்பத்தொம்போது பேரில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை, பெரும்பாலும் இந்த பக்கம் பேசிட்டு தான் சார் இருக்காங்க. உத்தவ் தாக்கரே வந்துடுவார் பொழுது. என்ன ஒன்றா இன்னைக்கு வந்து காற்று யார் பக்கம் அடிக்குதுன்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒரு பெரிய பிளவு வந்துருச்சு. இவ்வளவு பிளவு சிட்டிங்கில் இருக்கக்கூடிய நாலு அமைச்சர்கள் வந்து ஒருத்தர் முதலமைச்சருடைய கூட்டத்தை புறக்கணிக்கிறாங்கன்னா எந்த தைரியம்? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அதுல் சோரா, இந்த அதுல் சோராங்கிறவர் ஏற்கனவே அரசியல் புரசலாக என்ன பேசப்படுதுன்னா, இல்லை இல்லைங்க அவர் வந்து உத்தவ் தாக்கரேட்ட பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் வருது. சரி, இது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து சோனியா தத்தல் அவங்க என்னென்னா என்சிபி, அதாவது சரத்பவார்கிட்ட இருந்தாங்க அவங்க கட்சியில். அதுக்கப்புறம் என்சிபி உடையும் போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டலில் வச்சு மூணு எம்எல்ஏ, என்சிபி எம்எல்ஏ பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள அழைச்சிட்டு வந்ததில் அந்த அம்மாவுக்கு தான் பெரிய பங்கு. அவங்க யூத்தோட செக்ரட்டரி, இளைஞரணி தலைவி அந்த அம்மா. அந்த அம்மா கொஞ்ச நாள் அந்த அம்மாவுக்கும் சரத்பவாருக்கும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் சரியில்லை கட்சிக்கும். இப்போ அந்த அம்மாவும் உள்ளே வராங்க. ஒட்டுமொத்தமாக பிஜேபியால் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் ஒன்றா வராங்க. அப்போ லண்டன்லேருந்து அநேகமாக ஒன்றாம் தேதி கூட்டம்னா ரெண்டு மூணு நாள் திரும்பிடுவார் உத்தவ். பல அதிரடியான மாற்றங்கள் இருக்கும். ஜூன் இருபத்தொம்போது அன்னைக்கு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் இருபத்தி ரெண்டில் உத்தவ் தாக்கரே. அதே ஜூன் இருபத்தொம்போது அன்னைக்கு பதவி ஏற்க போகிறார். இதுதான் இப்போ ஜூன் இருபத்தொம்போதுங்கிற பேர் தான். சரி, அதாவது என்னென்னா எந்த ஏக்நாத் shindae வந்து துரோகம் செய்துவிட்டு உத்தவ் தாக்கரேட்ட போனாரோ அதே உத்தவ் தாக்கரே இவர் மாதிரி ஒரு ஆளே இல்லை, பிஜேபி வந்து என்னை மிரட்டினாங்க, அதாவது வந்து இது பண்ணுறியா ஜெயிலுக்கு போறியா அப்படிங்கிற அளவுக்கு போனாங்க. அதையும் தாண்டி பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் போயிட்டேன், பிஜேபி ஒரு நம்பிக்கை துரோகி அப்படிங்கிறமான வார்த்தைகளை சொல்லுவாருன்னா கண்டிப்பாக சொல்லுவார். இங்கேருந்து அங்கே போகும்போது அங்கேருந்து இங்கே வர சொல்ல மாட்டார். இன்னொன்று, ஏற்கனவே வந்து சஞ்சய் ராகவத் என்ன சொன்னார், ஏற்கனவே வந்து ஒரு நாள் வந்து shindae எங்ககிட்ட வந்தார், யார் சரத்பவார் உத்தவ் தாக்கரே வீட்டுக்கு வந்தார். தலைவரே என்னை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ஜெயில் முதலமைச்சர் அவரையான்னு கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். சரி போடா முதலமைச்சர் ஆயிருன்னு இவர் தான் சொன்னார். சரத்பவார் இதானே சொன்னார் போன தடவை, சரத்பவார் இந்த ஹெச் தானே போடுறாரு. அப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கொள்கைலாம் ஒன்றும் இல்லைங்க. சார் அஜித் பவார் வரமாட்டாரா? அஜித் பவார் வந்துடுவார், இவரும் வந்துடுவார். அவங்க ஏற்றுக்குவாங்களா? கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. ஏன்னா இப்போ அவங்க த பொண்ணாக்கிட்டார் பாராமதியில். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு இந்த மர்பாதா ரீஜியனில் இவர் போய் எம்எல்ஏக்கள் கலந்துக்காது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போவே இப்போ நம்ம சொல்கிற கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய முக்கிய மிக மிகப்பெரிய முக்கியமான போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கவங்க. சரி, இந்த நாலு பேரும் ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்ன சொல்றதுன்னா, ஏற்கனவே மும்பையில் வந்து பெருமளவுக்கு பணம் கொளிக்கக்கூடிய இடம். இதில் ஒவ்வொரு நாளும் இவ்வளவு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலெக்ஷன்லாம் வரும்னு. இப்போ என்ன சொல்கிறாங்க, பிஜேபிக்கு கடந்த பதினஞ்சு நாட்களாக இந்த எலெக்ஷன் நடந்ததில் அதிலிருந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மாமூல் போக மாட்டேது, பெரிய ப்ராஜெக்ட் ரூரல் மினிஸ்டர் பணமே கொடுக்க மாட்டுறாரு. என்னென்னா அவங்க மா அணி மாற போகிறாங்க, அவ்வளோதான். மேலே பிஜேபிகிட்ட இருந்த பயம் போயிடுச்சு. முதல்ல என்ன நடந்தது, இருக்கக்கூடிய அமைச்சர்களில் பெரும்பாலானவங்க shindae பிட்னாவிஸ் ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல தான் வச்சுருந்தாங்க. ஏன்னா தாங்க போனால் shindae கவர்மெண்ட்டே இருக்காது. ஆனால் shindae வை விட பயம் யார் மேலேன்னா பிஜேபி மேலே. ஏன்னா பிஜேபி மேலே சென்ட்ரலில் இருக்காங்க. சரி, மோடிஜி வருவாருன்னு பார்த்தா மோடிஜி வர மாதிரி தெரில. அப்போ அப்படியே மாற்றிட வேண்டியதான் டியூனை. ஏன்னா இவங்கெல்லாம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு மேலே வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து uthavthackrae எல்லாத்து மேலேயும் இடி கேஸ் போடுங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அரண்டு போயிருக்காங்க. அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துட்டு தான் கட்சிக்கே வர போகிறாங்க. ஒவ்வொருவரும் மினிமம் நானூறு கோடி கொடுக்க போகிறாங்க. அமைச்சர்கள் யார் வேணால் கட்சிக்கு வாங்க, மறுபடியும் கட்சி விட்டு போனீங்கன்னா யார் வேணால் வாங்க, ஃபண்டு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு தான் uthavthackrae சொல்கிறார் பொழுது. பங்கை கொடு உள்ளவா அப்படிங்கிற அளவுக்கு. அதனால் இன்றைக்கி ஆடுகளம் வந்து பரபரப்பாயிடுச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஏற்கனவே நம்ம சொன்னோம், மகாராஷ்டிரா அப்படிங்கிறது, அதாவது இன்றைக்கி என்ன uthavthackrae எப்படி இருக்காருன்னா, என்னை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க. யார்? பிட்னா இவர் மேலே கோபம் இல்லை, shindae மேலாம் கோபம் இல்லை, சஞ்சய் ராவத் கூட shindae மேலாம் கோவப்பட மாட்டார். இப்போ நம்மளை விட்டு போனால் என்ன பண்ணணும், துரோகி துரோகி துரோகின்லாம் சொல்லவே இல்லை அவர். அவங்க அப்படி போயிட்டாங்கப்பா, அதெல்லாம் எங்கள் ஆளுங்க தான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தாங்க. இந்த டோனை வச்சே பார்க்கும்போது தெரியுது uthavthackrae குரூப் ஒன்று சேர்ந்துடும். அவங்க மொத்த இவங்களோட குறிக்கோள் என்னென்னா பிட்னாவிஸே அவங்களையும் மாட்டணும். ஏற்கனவே பிட்னாவிஸ் மேலே ரெண்டு மூணு கேஸ் வேறு இருக்குது, முக்கிய மிக மிக முக்கியமான கேஸு, அதெல்லாம் தூசு தட்டிடுவாங்க. இந்த தடவை உத்தவ் எழுதி வச்சுக்குவாங்க, இந்த தடவை உத்தவ் வந்தாருன்னா பிஜேபியை கசங்கி புழிஞ்சிடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. அவங்க சின்னம் இல்லாத பண்ணி பால் தாக்கரோட பையனா நீங்கள் சந்தேக கிளப்புற அளவுக்கு பண்ண ஒன்றா ஒன்றை உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க ரேஞ்சுக்கு இப்போ போயிட்டார். பத்து நாளைக்கு முன்னாடி ஊருக்கு லண்டன் போகும்போது சொன்ன வார்த்தை, பிஜேபி அடுத்து வந்து ஆர்எஸ்எஸ்ஸே பேன் பண்ணிடுவாங்கிறாரு. உத்தவ் தாக்கருடைய சாமர்த்தியம் பாருங்க, ஆர்எஸ்எஸ் மோடிக்கு பேக்கப்பாக இருப்பாங்கன்னு ஆர்எஸ்எஸோட இவங்க இவர் கை கோத்துருவார், இந்தியா கூட்டணியில் இருப்பார். நோக்கம் என்ன, பிஜேபியை ரவுண்டு கட்டி அடிக்கணுங்கிறது தான். அது பிட்னாவிஸ்லாம் பிச்சை எடுக்க போறாரு. அவர் பேசின வார்த்தைக்கெல்லாம் தொடங்கி விட்டது ஆட்டம் பெரிய பரபரப்பாகுது. நம்ம இப்பவும் சொல்கிறோம், எழுதி வச்சுக்கோங்க, தேர்தல் ரிசல்ட் எப்படி வந்தாலும் ஏக்நாத் shindae முதலமைச்சராக இருக்க மாட்டார். மேலே இந்தியா கூட்டணி வந்தால் ஓரளவுக்கு அது ஒரு பத்து நாள் இருப்பார். மேலே பிஜேபி வந்தால் ரொம்ப நாள் பத்து நாள் கூட தாங்க மாட்டார், ஆளை மாற்றிடுவாங்க. ஆனால் அது நடக்காது. இருபத்தொம்போதில் uthavthackrae பதவி ஏற்பாருங்கிறது தான் நம்மளோட எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.